Viswasam படத்தின் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து அஜித்குமார் நடிக்கும் அடுத்த படத்தை பே வியூ ப்ராஜெக்ட்ஸ் எல்எல்பி என்கின்ற நிறுவனத்தின் சார்பில் போனி கபூர் தயாரிக்க வினோத்குமார் இயக்க உள்ளார் என்பது அறிந்ததே. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா கோடை விடுமுறையில் வெளியிட வேண்டும் என்கின்ற உத்வேகத்துடன் இந்த படப்பிடிப்பு குழுவினர் படத்தை துவக்க உள்ளனர். ஒரு படத்தின் வெற்றிக்கு அந்த படத்தின் நடிகர் நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரும் முக்கியம் என்று கூறுகிறார் தயாரிப்பாளர் போனி கபூர். மேலும் அவர் கூறியதாவது, அஜித்குமாருடனான எனது நட்பு அவர் மறைந்த எனது மனைவி ஸ்ரீதேவியுடன் இங்கிலீஷ் விங்கிலீஷ் திரைப்படத்தில் நடிக்கும் பொழுது தொடங்கியது. எனது தாய்மொழியான தமிழில் ஒரு படம் தயாரிக்க வேண்டும் என்று அதில் அஜித் கதாநாயகனாக நடிக்க வேண்டும் என்று தனது விருப்பத்தை அவர் எதேச்சையாக அஜித்குமாரிடம் கூறியுள்ளார். நிச்சயமாக என்று கூறிய அஜித் சொன்னவாறே எங்களை தமிழில் படம் தயாரிக்க அழைத்தார். ஸ்ரீதேவி உயிரோடு இருந்தபோதே நாங்கள் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு தற்போது உள்ள சூழ்நிலையில் சமூகத்துக்கு தேவையான படத்தை வழங்க வேண்டும் என்று முடிவெடுத்துள்ளோம். நாங்கள் தேர்ந்தெடுத்த கதையின் மீது ஸ்ரீதேவி மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார். அவருடைய கனவு நனவாக்கும் சீரிய முயற்சியில் படப்பிடிப்பு குழுவினர் அனைவரும் ஒன்றிணைந்து இருப்பது என்னை பெருமிதத்தில் ஆழ்த்துகிறது. அஜித்குமாருடனான தொழில்முறையான எங்கள் உறவு இந்த படத்துடன் இல்லாமல் ஜூலை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கி ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபதில் வெளியிட திட்டமிட்டிருக்கின்றோம். எங்களது நிறுவனத்தின் மற்றொரு படத்தின் மூலமும் தொடர இருக்கிறது. நான் சினிமாவை விரும்பி பார்ப்பவன் என்கின்ற முறையில் ஒரு படத்தை பார்ப்பதற்கு முன் அந்த படத்தின் போஸ்டர் வாயிலாக அந்த படத்தில் நடிகை நடிகையர், தொழில்நுட்ப கலைஞர்கள் யார் என்பதை உன்னிப்பாக கவனித்தே அந்த வகையில என் படத்துக்கு வரும் ரசிகர்களும் நம்பிக்கையோடு வர திறமையான டீம் வேண்டும் என்று விரும்பினேன். அவ்வாறே அமைந்தது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இயக்குனர் வினோத் அவருடைய முந்தைய படங்களின் மூலம் தனது பன்முக திறமையை காட்டிவிட்டார். அவருடைய தொழில் பக்தியும் எண்ணத்தில் இருப்பதை திரையில் கொண்டு வர எடுக்கும் சிரத்தையும் மிக மிக பாராட்டுக்குரியது. கதை என்ன பின்னணியில் அமைந்தாலும் இசை அந்த பின்னணிக்கு வலு சேர்க்கும் என்பதில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவன். அந்த வகையில் என்னை மிகவும் ஈர்த்த இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவுடன் இணைந்து பணியாற்றுவது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. தனது நடிப்பு திறமையால் நாடெங்கும் எண்ணற்ற ரசிகர்களை கொண்ட வித்யா பாலன் இந்த படம் மூலம் தமிழ் திரை உலகிற்கு அறிமுகமாகின்றார். அஜித்குமாருக்கு ஜோடியாகவும் நடிக்கின்றார். அவரது கதாபாத்திரம் நிச்சயம் பேசப்படும். வளர்ந்து வரும் நடிகைகளின் திறமையான ஒருவர் என்று கணிக்கப்படும் ஷரதா ஸ்ரீநாத் படத்தின் மைய கதாபாத்திரத்தில் நடிக்கின்றார். தனது திறமையான வாதிடும் திறமையால் எல்லோரையும் கவர்ந்த ரங்கராஜ் பாண்டே இந்த படத்தின் மூலம் அறிமுகமாகின்றார். தற்போது இந்த படத்திற்கு அதிகாரம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளதாக தகவல்கள் வந்திருக்கு.
ஹாய், மறக்காம நம்ம Nonstop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.